குழந்தைங்களை ஏன் அப்படி நேராக படுக்காமல் குப்புற படுக்க வைக்கிறது, ப்ரோன் பொசிஷன் சொல்லுவாங்க.
ம், ம். ம், ம்.
இந்த ப்ரோன் பொசிஷனில் குழந்தை படுக்கும்போது என்ன ஆகுது, சம்டைம்ஸு இந்த மூக்கு அந்த வாயெல்லாம் வந்து அந்த தலானிலையோ அந்த துணி மேலேயோ அப்படி அமுங்குது.
ம்.
அமுங்கும் போது இந்த குழந்தை ப்ரீத் பண்ணுறது இல்லையா, அந்த ப்ரீதிங்கே திரும்பி ரீப்ரீத் பண்ணுது.
ஓ!
ஸோ கார்பன் டை ஆக்சைடு வெளியில் போகுது, ஆக்சிஜன் உள்ளே வருது, நார்மல். பட் இந்த குழந்தை ரீப்ரீத் பண்ணுறதுனால கார்பன் டை ஆக்சைடே உள்ளே போயிட்டே இருக்கும். இதனால் குழந்தைக்கு ஒரு ஆக்சிஜன் சத்து கம்மியாகி இறந்து, இதை தான் எஸ்ஐடிஎஸ்ன்றோம், சடன் இன்ஃபன்ட் டெத் சின்ரோம்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னு.
ஆ. ஓகே.
அதுக்காக தான் நாங்கள் இப்போ என்ன அட்வைஸ் பண்ணுறோம், இந்த தலானி பெட் ஸ்ப்ரெட்லாம் சாஃப்டாக இருக்கக்கூடாது.
ம்.
நிறைய பெண்கள் பார்த்தா சாஃப்டாக வாங்குவாங்க, சாஃப்டாக இருக்கக்கூடாது.
ம்.
சாஃப்டாக இருந்துச்சுன்னா அந்த முகம் பதிந்து அந்த ரீப்ரீத் பண்ணி ஆக்சிஜன் இல்லாமல் போகும்.
ஆமா. ஆ.
அதனால் ஃபஸ்ட்டு ப்ரோன் பொசிஷன்லேயே படுக்க வைக்கக்கூடாது.
ம்.
அதனால் இப்படி சுப்பைன் பொசிஷன், நம்ம அப்படி மேலே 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 பார்த்து படுக்கிற மாதிரி தான் படுக்கணும். இந்த ப்ரோன் கவுந்து படுக்க வைக்கிறது, இல்லாட்டி ஒரு கழிச்சு படுக்க வைக்கிறது, இதெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு பண்ணக்கூடாது.
ம்.
ஆனால்